இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பேச்சுரிமை, எழுத்துரிமை உள்ளிட்ட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நமக்கு இருக்கு அப்படின்ற நம்பிக்கையில நம்ம இருக்கோம். இப்போ தமிழக முதல்வர் அவர்களுக்கு வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் முன்வைக்கப்படும் கோரிக்கை என்னவென்றால், தெருக்களில் உள்ள சாதி பெயர்களை நீக்கும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வரும் நிலையில் ஜீடி நாயுடு என்ற பெயரை முன்னிறுத்துவதற்கான காரணம் என்ன? இப்ப பாத்தீங்கன்னா இந்த லாபி அந்த லாபி போய் நாயுடு லாபி என்ற சூழ்நிலை உருவாகியுள்ளது. எல்லா மாநிலத்திலும் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை சமுதாயம் ஆள வேண்டும், சிறுபான்மை சமுதாயம் வாழ வேண்டும். இதுவே தர்மம். ஆனால் தமிழகத்தில் மட்டும் சிறுபான்மை சமுதாயம் ஆண்டு கொண்டிருக்கும் நிலையில் பெரும்பான்மையான சமுதாயங்கள் அனைத்தும் வஞ்சிக்கப்பட்டு வருகின்றன. இது உண்மை. தெருக்களில் உள்ள சாதி பெயர்களை நீக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறீர்களே, அது எங்களின் உணர்வையும் எங்களின் அடையாளத்தையும் பாரம்பரியத்தையும் அழிக்கும் விதமாக நாங்கள் மிகவும் மனவேதனையுடன் இக்காணொலியை பதிவு செய்கின்றேன். இவ்வாறான அழிக்கும் செயலில் ஈடுபடினால் உங்களுக்கு என்ன ஆதாயம் வரப்போகிறது? முதலில் ஒரு குழந்தையை பள்ளிக்கு சேர்க்க வேண்டும் என்று போனால் முதலில் கேட்பது சாதி சான்றிதழ். அங்கு ஒழிக்க வேண்டும், அங்கு ஒழிக்கவில்லை. Vanniyarviduthalai Iyakkam என்பது தொடர்ச்சியாக முன்வைக்கும் கோரிக்கை. அதாவது அந்த காலகட்டத்தில் சாதி சலுகைகளை வழங்கணுங்க. இப்ப வந்து எல்லாம் ஒரே மாதிரி படிக்கிறோம், ஒரே பள்ளி, ஒரே கல்லூரி, ஒரே கொஸ்டின் பேப்பர்ல தேர்வு எழுதுறோம். நீயும் நானும் நல்லா இருக்க, ஒரே மாதிரிதான் இருக்க, எந்த வேறுபாடும் இல்லாமல் தான் இப்ப வரைக்கும் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் சாதி மூலம் வழங்கப்பட்ட சலுகைகள் அனைத்தும் ரத்து செய்யுங்க. நீ நானும் ஒண்ணு, எல்லா ஏற்றத்தாழ்விலும் சரிசமமா தானே இருக்கும். இப்ப எதுக்கு சாதி சலுகை? திறமை இருக்கிறவன் வந்து மேல போட்டவங்க. அந்த காலகட்டத்துக்கு இடஒதுக்கீடு தேவைப்படுது, இப்ப தேவை கிடையாது. எல்லா சாதிக்கும் சாதி அடிப்படையில் வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டை ரத்து செய்யுங்க என்பதை வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் கோரிக்கையாக தமிழக முதல்வர் அவர்களுக்கு முன்வைக்கின்றேன். நன்றி.